கிளிநொச்சியில் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த பதினைந்து வயதுடைய சிறுமி உட்பட மூவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சி பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியில் முதலாம் கட்டை பத்தொன்பதாவது ஒழுங்கையிலே சிறுவர் முன்பள்ளி ஒன்று இயங்கி வருகின்றது. அந்த சிறுவர் முன்பள்ளிக்கு அருகிலே இருக்கின்ற வீடொன்றில் பதினைந்து வயதுடைய சிறுமியை வைத்து ஒரு பெண் பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக அப்பகுதி மக்கள் ஏற்கனவே போலீசாருக்கு தகவல் வழங்கியதாகவும், ஆனால் போலீசார் இது தொடர்பாக உரிய நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலைத்தான் போலீஸ் மேலிடத்தில் மக்கள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் போலீசார் இது தொடர்பான நடவடிக்கையிலே இறங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் தான் போலீசார் அந்த பெண்ணிடம் பேசி இருக்கின்றார்கள், இவ்வாறு பெண்கள் இருக்கின்றார்களா என்று. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த பெண் கூறியிருக்கின்றார், பதினைந்து வயதுடைய சிறுமி இருக்கின்றார், அதற்கு பத்தாயிரம் ரூபாய் என்றும், இருபது வயதுடைய யுவதி இருக்கின்றார், அதற்கு ஏழாயிரம் ரூபாய் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதனை தாண்டி அந்த பெண்ணுக்கு ஆண்களை அழைத்து வருவதற்காக ஒரு டீலரும் இருந்ததாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் சிவில் உடையிலே அங்கு சென்றிருக்கின்றார், பணத்தை கொடுத்திருக்கின்றார். அந்த பதினைந்து வயது சிறுமியை கேட்டிருக்கின்றார். அப்போது அந்த பதினைந்து வயது சிறுமியை அறைக்குள் அழைத்து செல்லுமாறு அந்த பெண் கூறியிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் ஏனைய போலீசார் அந்த வீட்டை சுற்றி வளைத்து அந்த பெண்ணை கைது செய்திருக்கின்றார்கள். அது தவிர அந்த பதினைந்து வயதுடைய சிறுமியையும் கைது செய்திருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த வீட்டை வாடகைக்கு விட்ட உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே இவ்வாறு கைது செய்யப்பட்ட பெண், அதாவது பதினைந்து வயதுடைய சிறுமியை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த பெண், ஏற்கனவே கிளிநொச்சி மலையாளபுரத்தில் சில வருடங்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்ட பெண்ணுடன் தொடர்பில் இருந்தவர் என்று கூறப்படுகின்றது. கிளிநொச்சி மலையாளபுரத்தில் சில வருடங்களுக்கு முன்பாக பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த பெண் ஒருவரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த பெண்ணின் பார்ட்னர் தான் இவ்வாறு பதினைந்து வயதுடைய சிறுமியை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபட்டு வந்த நிலையில் தற்பொழுது கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறப்படுகின்றது. கிளிநொச்சி என்பது ஒரு காலத்தில் எப்படி இருந்தது, எவ்வளவு ஒழுக்கமான ஒரு இடமாக இருந்தது என்பது அனைவருக்குமே தெரியும். அப்படியான மண்ணில் தான் இன்று பாலியல் தொழில் நடக்கின்றது. அது தவிர பல மதுபான சாலைகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு அந்த பகுதி சீர்கெட்டு போகின்றது. இதற்கெல்லாம் காரணம் யார்? இது தொடர்பிலே உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு எமது மண்ணின் பண்பாடு கலாச்சாரம் பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். இன்று அனைத்துமே சீர்குலைந்து போயிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.